வணக்கம், ஸ்ரீ ஹர்சித் கார்ஸ் திருப்பூர். இந்த வண்டியோட மொத்த ரேட்டை வந்து பார்த்தோன்னா வெறும் 79,000 இந்த வண்டி கொடுத்துர்லாங்க. வெறும் 1,15,000 ரூபாய் கொடுத்துர்லாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3,69,000 கொடுத்துர்லாங்க. இந்த வோல்க்ஸ்வேகன் வென்டோ இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,49,000 கொடுத்துர்லாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2,39,000 கொடுத்துர்லாங்க. இந்த வண்டி திருப்பூர் நீங்கள் லோக்கல் கஸ்டமராக வெறும் 60,000 கட்டுங்க, பேலன்ஸ் மட்டும் லோன் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3,75,000 கொடுத்துர்லாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து தான் வெறும் 1,25,000 மட்டும்தாங்க. அதுனா வெறும் 1,89,000 மட்டும்தாங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் திருப்பூர் லோக்கல் கஸ்டமராக இருந்தீங்கன்னா வெறும் 60,000 கட்டுங்க, பேலன்ஸ் மட்டும் லோன் போட்டு கொடுத்துர்லாங்க. இதனால் வெறும் 4,49,000 மட்டும் கொடுத்துர்லாங்க. இதனால் வெறும் 1,25,000 இந்த வண்டி கொடுத்துர்லாங்க. ஒரு 7 சீட்டர் வண்டி. dealer ஆஃபருங்க, வெறும் 1,10,000 இந்த வண்டி கொடுத்துர்லாங்க. ஆஸ்டிஸ் கண்டிஷன் அப்படியே எடுத்தீங்கன்னா 1,49,000 கொடுத்துர்லாங்க. நம்ம இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,69,000 கொடுத்துர்லாங்க. வெறும் 2,25,000 கொடுத்துர்லாங்க. நீங்கள் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2,79,000 மட்டும்தாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,49,000 மட்டும்தாங்க. ஒரு டாப் எண்ட் மாடல் வெறும் 3,65,000 கொடுத்துர்லாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,05,000 மட்டும்தாங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,15,000 மட்டும்தாங்க. வணக்கம், ஸ்ரீ ஹர்சித் கார்ஸ் திருப்பூர். நம்ம கன்சல்டிங் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து பல்லடம் வழியில் அருள்புரம் டொயோட்டா ஷோரூம் பக்கத்தில் நம்ம கன்சல்டிங் லொக்கேட் ஆகிருக்குங்க. இன்றைக்கி நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா maruti ஜென்லேருந்து ஆடி கார் வரைக்கும் நம்மகிட்ட வெஹிக்கிள் ஸ்டாக் இருக்குது. இன்றைக்கி நம்ம என்னென்ன வண்டி பார்க்க போகிறோன்னு இப்போ இந்த டீட்டெயில் எல்லாமே பார்த்துடலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற வண்டி maruti ஜென். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2001 மாடல், பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோடு இருக்குங்க. ஒரு VXI type, power window power steering வந்துடும். இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. இன்டீரியர் பக்காவாக இருக்கும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70% இருக்கும் ஆவரேஜாக. இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட் போட்டிருக்காங்க. பவர் விண்டோ பவர் ஸ்டேரிங் வந்துடும் இந்த வண்டியில். maruti ஜென் 2001 மாடல், 2 ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்டு, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. நீங்கள் லோக்கல் திருப்பூர் கஸ்டமராக வெறும் 30,000 டவுன் பேமெண்ட் இந்த வண்டி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டியோட மொத்த ரேட்டை வந்து பார்த்தோன்னா வெறும் 79,000 இந்த வண்டி கொடுத்துடலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி maruti wagonr 2006 model, 2 owner condition இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இது ஒரு பியூர் பெட்ரோல் வண்டிங்க. பேட்டரி புதுசு போட்டிருக்காங்க. அவுட்லுக் பாருங்கள், மைனஸ் ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்கும். டயர் பாயிண்ட் ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு 80% இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,15,000 ரூபாய் கொடுத்துர்லாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வோல்க்ஸ்வேகன் போலோ. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் ரொம்ப விரும்பி எடுக்க வேண்டிய வோல்க்ஸ்வேகன் போலோ 2013 மாடல். இது ஒரு டீசல் வெஹிக்கிள், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. பவர் விண்டோ வந்துடும், 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஆடியோ சிஸ்டம் ஒர்க்கிங்கில் இருக்குது. டயர் பாயிண்ட் ஆவரேஜாக பார்த்தா உங்களுக்கு ஒரு 80% டயர் பாயிண்ட் இருக்கும்.
இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3,69,000 கொடுத்துர்லாங்க. நீங்கள் திருப்பூர் லோக்கல் கஸ்டமராக வெறும் 70,000 கொண்டு வாங்க, இந்த வண்டியை எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வோல்க்ஸ்வேகன் வென்டோ 2011 மாடல், 3 ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இது ஒரு டீசல் வெஹிக்கிள். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டி அவுட்லுக் ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு 60 to 70% இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், normal leather seat cover தான் போட்டிருக்காங்க. இந்த வோல்க்ஸ்வேகன் வென்டோ இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,49,000 கொடுத்துர்லாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி maruti ஸ்விஃப்ட்டு. மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டாக போயிட்டு இருக்கிற வண்டிங்க. அது maruti ஸ்விஃப்ட்டு டீசல் வண்டி, VDI ஆப்ஷனில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2008 மாடல், ஓனர் மட்டும் 4 கண்டிஷன் இருக்குது. அவுட்லுக் பாருங்கள், பாடியில் அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது வண்டியில். டயர் பாயிண்ட் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60% இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2,39,000 கொடுத்துர்லாங்க. இந்த வண்டி திருப்பூர் நீங்கள் லோக்கல் கஸ்டமராக வெறும் 60,000 கட்டுங்க, பேலன்ஸ் மட்டும் லோன் போட்டு கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ஹோண்டா சிட்டி 2014 மாடல், ஒரு செடான் டைப்பில் டீசல் வண்டி பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த வண்டி தாங்க. இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், சின்ன மைனஸ் ஸ்க்ராச்சஸ் மைனஸ் டென்ட் மட்டும் இருக்கும். ஒரு 2014 டீசல் வண்டி செடான் டைப்பில். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு 60 to 70% இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3,75,000 கொடுத்துர்லாங்க. நீங்கள் திருப்பூர் லோக்கல் கஸ்டமர்ஸாக வெறும் 75,000 கொண்டு வாங்க, 3 லட்ச ரூபா லோன் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி maruti ஆம்னி 2010 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. நீங்கள் திருப்பூர் லோக்கல் பர்பஸ்க்கு கம்பெனி பர்பஸ்க்கு தாராளமாக ஓட்டிக்கலாம். ஒரு MPFI இன்ஜினில் பியூர் பெட்ரோல் வண்டிங்க. வண்டியோட அவுட்லுக் சின்ன சின்ன பெயிண்டிங் டிங்கரி ஒர்க் மட்டும் இருக்குது. ஒரு 5 ரூபா 6 ரூபா பெயிண்டிங் செலவு இருக்குங்க. இந்த வண்டிக்கு FC insurance இல்லை, FC insurance போட்டுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம போட்டுக்கிற மாதிரி போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 70% இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து வெறும் 1,25,000 மட்டும்தாங்க. அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியல் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு லோன் வேணுமா திருப்பூர் லோக்கல் கஸ்டமருங்களா வெறும் 40,000 முன் பணம் கட்டுங்க, இந்த வண்டி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ஹுண்டாய் வெர்னா 2010 மாடல், 5 வருஷம் FC current ஓட இருக்குங்க. இந்த வண்டி 3 கண்டிஷன் இருக்குது. ஒரு டீசல் வண்டி, CRD engine வந்துடும். வண்டியோட நம்பர் பாருங்கள், ஃபேன்சி நம்பர் 2100. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் மேஜராக எதுவுமே இருக்காது வண்டியில். வண்டி உங்களுக்கு அவுட்லுக் அவ்வளோ தெளிவாக இருக்கும். டயர் பாயிண்ட் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 to 80% வரைக்கும் டயர் பாயிண்ட் இருக்குங்க.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,89,000 மட்டும்தாங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் திருப்பூர் லோக்கல் கஸ்டமர் இருந்தீங்கன்னா வெறும் 60,000 கட்டுங்க, பேலன்ஸ் மட்டும் லோன் போட்டு கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ஆடி A4. ஆடி மாதத்தில் ஒரு ஆடி காரை பார்த்துட்டு இருக்கீங்க, அதுவும் யாருமே கொடுக்க முடியாத விலைக்குங்க. இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், மைனர் எக்ஸ்ட்ரா பம்பர் போட்டிருக்காங்க, அதில் மட்டும் தான் சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்கும். மற்றபடி வண்டி ஆல்மோஸ்ட் பெயிண்டிங்லாம் ஒரிஜினாலிட்டியே இருக்குங்க. நோ ரீப்ளேஸ்மெண்ட்டு, நோ ரீபெயிண்ட்டு. வண்டி ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. அலாயில் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் அலாய் போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட் ஆவரேஜாக உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. பேக் டயர் கொஞ்சம் ஒரு 40% இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஹர்சித் கார்ஸில் கோட் பண்ண விலை பார்த்தீங்கன்னா வெறும் 4,49,000 மட்டும் கொடுத்துடலாங்க. இதே நீங்கள் திருப்பூர் லோக்கல் கஸ்டமர் இருந்ததுன்னா 3 லட்சம் ரூபா வரைக்கும் லோனை வாங்கி கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா சுமோ கிராண்டு. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 7 சீட்டரில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த வண்டி தாங்க உங்களுக்கு டாடா சுமோ கிராண்டு டீசல் வண்டி. இந்த வண்டியோட புது பேட்டரி போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயரு, வண்டியில் அலாய்வில் வந்துடும். இன்ஜின் 100க்கு 100% இன்ஜின் அவ்வளோ தெளிவாக இருக்குது இந்த வண்டியில். வெரி லோ பட்ஜெட்டில் ஒரு 7 சீட்டர் வண்டி பார்த்துட்டு இருக்கீங்க. இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட்டு போட்டிருக்காங்க. இன்டீரியர் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. அப்பல்சரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியே இருக்கும். இந்த வண்டி டாடா சுமோ கிராண்டு 2008 மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, இந்த 2008 மாடல் 2 ஓனர் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,25,000 இந்த வண்டி கொடுத்துடலாங்க. ஒரு 7 சீட்டர் வண்டி. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி maruti alto. ஒரு dealer offer அந்த வண்டி கொடுத்துடலாங்க. 2009 மாடல், வெறும் 2 ஓனர் கண்டிஷன் இருக்குது. TN 60 registration பார்த்துங்க. 9979 வண்டி நம்பர். இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட்டில் இல்லைங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். 2009 மாடல், 2 ஓனர், 4 அளவில் வந்துடும். இன்ஜின் 100% தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் dealer ஆஃபருங்க, வெறும் 1,10,000 இந்த வண்டி கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி maruti alto 2010 model, 3 ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா அவுட்லுக் அடி ரெண்டு ஸ்க்ராச்சஸ் இருக்காது. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங் இருக்குது, மியூசிக் சிஸ்டம் ஒர்க்கிங் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்டிஸ் கண்டிஷன் அப்படியே எடுத்தீங்கன்னா 1,49,000 கொடுத்துர்லாங்க. நம்ம லோன் போட்டு தர மாதிரி லோன் போட்டு கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு தர மாதிரி போட்டு கொடுத்துடலாம். லோன் போடுற மாதிரி இந்த வண்டிக்கு வெறும் 50,000 முன்பணம் கட்டு இந்த வண்டி லோன் போட்டு கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி maruti omni 2009 model, 2 owner condition இருக்குது. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில்வர் கலரில் வண்டி பாருங்கள். பாடி லைன் தெளிவாக இருக்கும். சின்ன பெயிண்டிங் டச்சப் மட்டும்தான் இருக்கும். லைட்டாக ஃபேடாக இருக்குது. மற்றபடி ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. பேக் டயர் ஆவரேஜாக ஒரு 50% இருக்கும்.
இன்டீரியர் பாருங்கள், ஒரிஜினாலிட்டியாக ஒரு சீட் கவர் வந்துருக்குது. இது ஒரு MPFI engine, pure petrol வண்டி, LPG கிடையாதுங்க, பியூர் பெட்ரோல் வண்டி, MPFI engine. Maruti Omni 2009 model, 2 owner condition இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,69,000 கொடுத்துர்லாங்க. அது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசம் எடுத்து கொடுத்துறேன். இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு தர மாதிரி நம்ம போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் வேணுன்னா முன்பணம் ஒரு 60,000 கட்டுங்க, அந்த வண்டி லோன் போட்டு கொடுத்துடலாம் திருப்பூர் லோக்கல் கஸ்டமர்ஸுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ஹோண்டா அக்கார்டு. ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி பார்த்துட்ருக்கீங்களா? ஒரு செடான் டைப்பில் இந்த வண்டி தாங்க. அது V6 engine. வண்டி நம்பர் பாருங்கள், 1919, நல்ல ஒரு ஃபேன்சி நம்பர், சில்வர் கலரில் வண்டி எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் நீங்கள் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு automatic V6 engine, full option வண்டி. Alloy wheel, air bag, ABS, power window, power steering, AC பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. Adjustable seat, power adjustable seat வந்துடும், பவர் அட்ஜஸ்டபிள் மிரர் வந்துடும். வண்டி மெக்கானிக்கில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாதுங்க. வண்டி 100% தெளிவாக இருக்கும். ஏசிலேருந்து எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. சீட் கவரில் ஒரிஜினல் லெதர் சீட் போட்டிருக்காங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் வண்டி. ஹோண்டா அக்கார்டு 2007 மாடல், 3 கண்டிஷன் இருக்குது. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி இது. Petrol, pure petrol, V6 engine. நல்லா பார்த்துங்க, V6 engine நம்ம யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு தாங்க, சொல்ல முடியாது. கொடுத்துர்லாங்களா? வெறும் 2,25,000 கொடுத்துர்லாங்க. நீங்கள் திருப்பூர் லோக்கல் கஸ்டமர்ஸாக ஒரு 60,000 கட்டுங்க, லோன் போட்டு கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வோல்க்ஸ்வேகன் வென்டோ, ஒரு பெட்ரோல் வண்டிங்க. ஒரு சில்வர் கலரில் வண்டி தெளிவாக இருக்கும். நம்ம வண்டி நம்பர் பாருங்கள், 969, ஒரு ஃபேன்சி நம்பரில் வண்டி தெளிவாக இருக்கும். அடி பாடியில் அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் மைனராக மட்டும் இருக்கும். மற்றபடி வண்டியில் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு 70 to 80% இருக்கும். இது வந்து ஒரு பெட்ரோல் வண்டி, இன்ஜின் தெளிவாக இருக்குது இந்த வண்டிக்கு. இந்த வோல்க்ஸ்வேகன் வென்டோ 2011 மாடல், 3 கண்டிஷனுக்கு ஒரு பெட்ரோல் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2,79,000 மட்டும்தாங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் திருப்பூர் கஸ்டமர் தான் இருந்தீங்கன்னா ஒரு 70,000 கட்டினா பேலன்ஸ் அமௌண்ட் லோன் போட்டு கொடுத்துர்லாங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் மட்டும் நீங்கள் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி லான்சர். லான்சர் இப்போ வரைக்கும் மார்க்கெட்டில் வண்டி நிற்காமல் போயிட்டு வர வண்டிங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 2008 மாடல், 2 ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒரு டீசல் வண்டி, சடன் டைப்பில் டீசல் வண்டி. வண்டி நம்பர் பாருங்கள், ஃபேன்சி நம்பர் 2992, ஒரு ஒயிட் கலரில் லோக்கல் நம்பர் TN 39 registration. வண்டிக்குள்ள பாடி தெளிவு, டீசல் வண்டி, இன்ஜின் 100% குவாலிட்டியாக இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா வெறும் 1,49,000 ரூபா மட்டும்தாங்க. இது நீங்கள் திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா வெறும் 60,000 கட்டுங்க, இந்த வண்டிக்கு பேலன்ஸும் லோன் போட்டு கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ஃபோர்ட் ஃபிகோ அஸ்பயர். ஒரு லோக்கல் நம்பரில் ஒரு டீசல் வண்டி. வண்டி தெளிவான வண்டிங்க. அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. ஃபேன்சி நம்பருங்க. TN 42 registration number வந்து பார்த்தீங்கன்னா 9919 வண்டி நம்பர். வண்டியோட டயர் பாயிண்ட் ஆவரேஜாக ஒரு 60 to 70% இருக்குங்க. வண்டி இன்டீரியர் தெளிவாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங் இருக்குது. Android touch screen audio system வந்துடும். வண்டி பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங். இது வந்து ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. Top end alloy wheel, air bag, ABS, power window, power steering வண்டியில் எல்லாமே வந்துடும். எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்க வண்டிங்க. ஒரு டீசல் வண்டி. அதுவும் மைலேஜ் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 கேரண்டே கிடைக்கும். 24 to 25 guarantee இந்த வண்டிக்கு மைலேஜ் கிடைக்குங்க. ஃபோர்ட் ஃபிகோ அஸ்பயர் 2015 மாடல், வெறும் ரெண்டே ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒரு டீசல் வண்டி, அதுவும் ஒரு டாப் எண்ட் மாடல். வெறும் 3,65,000 கொடுத்துர்லாங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் திருப்பூர் லோக்கல் கஸ்டமர் இருக்கிறீங்களா, ஒரு 70,000 முன்பணம் கட்ட இந்த வண்டி பேலன்ஸும் லோன் போட்டு கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி maruti எஸ்டீம். ஒரு பெட்ரோல் பஸ் எல்பிஜியோடு இருக்குங்க. இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், தெளிவாக இருக்கும். இது ஃபேன்சி நம்பர் 9906. அஞ்சு வண்டி ஸ்டிக்கரிங்கெல்லாம் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜில் ஒரு 60 to 70% இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், நார்மலாக ஒரு 80% தெளிவாக இருக்கும் வண்டியில். இந்த வண்டி 2026 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. maruti Esteem 2006 model, 3 condition இருக்கு. 2026 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. இந்த வண்டி ஒரு பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி ரெண்டுமே ஒர்க்கிங் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,05,000 ரூபா மட்டும்தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ஸ்கோடா அக்டோவியா. இப்போ வரைக்கும் maruti பழைய வண்டி, இப்போ நல்ல மூவிங்கில் போயிட்டு வர வண்டி. வண்டி நம்பர் 1699. ஒரு சில்வர் கலரில் ஒரு டீசல் வண்டி, செடான் டைப்பில் பார்த்துட்டு இருக்கீங்களா? அது லோ பட்ஜெட்டில். இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 40 to 50% இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், ஒரிஜினாலிட்டி லெதர் சீட்டில் பிளாக்கில் போட்டிருக்காங்க. வண்டி ஆடியோ சிஸ்டம் ஒர்க்கிங் இருக்குது. இந்த வண்டிக்கு பேனட்டில் மட்டும் சின்ன பெயிண்டிங் டச்சப் ஒர்க் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டி பாடி லைன் தெளிவாக இருக்கும்.
ஸ்கோடா அக்டாவியா 2004 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. பேப்பர் எஃப்சி கரண்ட்டில் இருக்கிற வண்டி, ஒரு டீசல் வண்டி. இதுக்கு நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,15,000 ரூபா மட்டும்தாங்க.